இது மட்டும் தெரிஞ்சால் போதும். இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் கடைகளில் காசு கொடுத்துட்டு பிஸ்கட், பிரெட் அப்படின்னு வாங்க தேவையில்ல. கேக்கு, சிக்கன் இது மாதிரி ஐட்டம் எல்லாமே நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் சுலபமான செய்முறையில். Welcome to salha's kitchen. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். கப்போட அளவின்படி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு, அது வெயிட் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவு இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க இந்த மாதிரி. இப்போது முந்நூறு கிராம் அளவு மைதா, கப்பின் அளவின்படி சரியாக ரெண்டு கப் அளவு. அரைச்ச சுகர் வந்து ஒன்றே கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெயிட் மாதிரியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனா கப் அளவும் கரெக்டாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மூணு பிஞ்சளவு ஆப்பச்சோடா அல்லது நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே இரநூறு கிராம் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் நெய்யில் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் நெய்யில் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதே அளவுகளோடு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கைகளை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டே இருக்கணும். பிசையும் போது இந்த மாதிரி நீங்கள் இறுக்கி பிடிக்கும்போது வரணும். கொலக்கட்டை மாதிரி வந்துச்சு அப்படின்னா சரியான பக்குவம். நல்லா கொஞ்சமாக மாவெடுத்து உருட்டி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிட்டு லைட்டாக நம்ம டூட்டி ஃப்ரூட்டி மேலே வச்சுக்கலாம், இல்லைனா ஜாம் வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம விரல்களை வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதை விட ரொம்ப சுலபமானது இந்த மாதிரி ஒரு குழியாக இருக்கக்கூடிய சாப்பிட்ற தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அடிகனமான ஒரு சில்வர் இல்லைனா ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு இதை நல்லா இந்த மாதிரி தட்டி விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி தட்டி விடும்போது கீழேயும் நமக்கு நல்லா வலுவழுப்பான சமமான அளவில் இருக்கும், மேலேயும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இறுக்கி தட்டி விட்டாச்சு. ஏதாவது ஒரு அச்சு எடுத்துக்கோங்க, இல்லைனா குட்டியாக ஒரு டம்ளர் ஏதாவது எடுத்து அதை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த குட்டி டம்ளரை வச்சு எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வச்சு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி கத்தியை வச்சு எடுத்து விட்டுருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பின்பக்கமும் நல்லா சைனிங்காக இருக்குது. இப்போ விரல்களை வச்சு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஜாம் வைக்க போகிறதுனால செய்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அமைக்கி வச்சு விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே தயாராகிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக இப்போ நம்ம வந்து ஜாம் வந்து லைட்டாக வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அழகாக இருந்தால் தான் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே செஞ்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஏர் ஃப்ரையர் ஒன்று வாங்கியிருக்கேன் நம்ம கிச்சனுக்கு. அதில் வந்து ஆயில் இல்லாமல் சமைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ப்ராடக்ட்டு. இதில் வந்து ஆயில் இல்லாமல் சமோசா, வடை எல்லாமே செஞ்சுக்கலாம். பூரி கூட ஜீரோ ஆயிலில் செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் உள்ளே வச்சுட்டு சரியாக இப்போ வந்து நம்ம செட் பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு சரியாக வந்து நான் நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் எப்போவுமே செய்யும்போது நூற்றி அறுபத்தஞ்சு டிகிரி ஓவனில் வைக்கும்போது நூற்றி அறுபத்தஞ்சு டிகிரி வச்சு ஒரு ஆறு நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக ரெடியாகி அலாரமும் அடிச்சிருச்சு. நீங்கள் கடாயில் செய்யும்போது கேக் எப்படி செய்வோமோ அதே மாதிரி நீங்கள் கடாயில் செய்யும்போது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். கீழே ஒரு தோசைக்கல், மேலே கடாயை வச்சுட்டு அதுக்கு மேலே பிஸ்கட் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு மூடி வச்சுட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா கடாயிலையும் நமக்கு ரெடி ஆயிரும். ஓவனில் வச்ச குக்கீஸும் நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. பிஸ்கட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி உடச்சி சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.